பாகுபலியை மிஞ்சும் பிரம்மாண்ட சரித்திர படத்துக்காக முதல் முறையாக இணைகிறதா அஜித் ஷங்கர் கூட்டணி? கோலிவுட்டில் இதுவரை இணைந்து பணியாற்றாமல் இருந்து வந்த ஷங்கர் அஜித் கூட்டணி முதல் முறையாக கைகோர்த்துள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. கோலிவுட்டின் பிரம்மாண்ட இயக்குநராக கொண்டாடப்படுபவர் ஷங்கர். அவர் இயக்கத்தில் தற்போது ஒரே நேரத்தில் இரண்டு பெரிய பட்ஜெட் படங்கள் தயாராகி வருகின்றன. அதில் ஒன்று இந்தியன் 2. கமல்ஹாசன் நடிப்பில் உருவாகியுள்ள இப்படத்தை லைகா நிறுவனமும் ரெட் ஜெயண்ட் நிறுவனமும் இணைந்து தயாரித்துள்ளன. அனிருத் இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். இந்தியன் 2 திரைப்படம் வருகிற ஜூலை மாதம் 13ஆம் தேதி திரைக்கு வரவுள்ளது. இது தவிர ஷங்கர் கைவசமுள்ள மற்றொரு படம் கேம் சேஞ்சர். இப்படம் தெலுங்கில் தயாராகி வருகிறது. தில்ராஜு தயாரிக்கும் இப்படத்தில் ராம் சரண் ஹீரோவாக நடித்து வருகிறார். அவருக்கு ஜோடியாக பாலிவுட் நடிகை கியாரா அத்வானி நடிக்கும் இப்படத்திற்கு தமன் இசையமைத்துள்ளார். கேம் சேஞ்சர் படத்தின் ஷூட்டிங்கும் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இப்படம் இந்த ஆண்டு இறுதிக்குள் திரைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு பிரம்மாண்ட படங்கள் ரிலீஸ் ஆன பின்னர் இயக்குனர் ஷங்கர் இயக்கத்தில் சரித்திர கதையம்சம் கொண்ட திரைப்படம் உருவாக உள்ளது. மதுரை MP Su Venkatesan எழுதிய வேள்பாரி என்ற கதையை திரைப்படமாக உருவாக்கும் பணிகளையும் மேற்கொண்டு வருகிறார் ஷங்கர். பாகுபலியை போன்று பிரம்மாண்டமாக இப்படத்தை எடுக்க திட்டமிட்டுள்ள அவர் இதில் முன்னணி நடிகர் நடிகைகளை வைத்து எடுக்கும் ஐடியாவில் உள்ளார். இந்த நிலையில் தற்போது கோலிவுட்டின் ஹாட் டாபிக்காக இருப்பது நடிகர் அஜித்தும் இயக்குனர் ஷங்கரும் முதல் முறையாக இணைந்து பணியாற்ற உள்ள செய்திதான். இது தொடர்பான பேச்சுவார்த்தையும் நடைபெற்று வருகிறதாம். அநேகமாக அஜித்தை வேள்பாரி படத்தில் நடிக்க வைக்க ஷங்கர் அணுகியிருக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டும் உறுதியானால் கோலிவுட்டின் மிகவும் எதிர்பார்க்கப்படும் படமாக வேள்பாரி உருவாகும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.